Hello friends, welcome to Sam Sugi Home. இன்றைக்கி நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கிற மாதிரியான சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னதான் நம்ம வீட்டில் இருந்தாலோ இல்லை வெளியே போய் வேலை பார்த்துட்டு இருந்தாலோ தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற சில விஷயங்கள் நம்மளோட சந்தோஷத்துக்கு அதுவே பெரிய தடையாக இருக்கும். இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வழி எதுவோ அதை பார்த்து நேராக நடந்து போய்கிட்டே இருப்போம். அடிக்கடி சோர்ந்து போகாமல் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுக்கான சில விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்மளோட லைஃப்பை இன்னொருத்தரோட சேர்ந்து கம்பேர் பண்ணி பார்க்குறது இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சூழ்நிலை இருக்கும். அவங்கள மாதிரி இருக்க முடியல, அப்படி இருக்கலை, இப்படி இருக்கலை அப்படின்னு நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணுறது ரொம்பவே தப்பான விஷயந்தான். இப்படி கம்பேர் பண்ணி பார்க்குறதுனால ஏதாவது ஒரு நன்மை நடக்குது அப்படின்னா அதை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கலாம். அவங்கள மாதிரி நம்ம வந்து அச்சீவ் பண்ணி வரணும், இப்படி வரணும், அப்படி வரணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை தான். அதை ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளே அதுவே ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கும். அவங்கள மாதிரி நம்மளும் அச்சீவ் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்டெப் எடுப்போம். அதை விட்டுட்டு கம்பேர் பண்ணிவிட்டு நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப மோசமான விளைவுகளை தான் கொண்டு வரும். நம்மளை இன்னுமே கீழே கொண்டு போயிடும். இது எப்படி இருக்குது அப்படின்னா, காட்டில் இருக்கிற ஒரு மான் அதால் ரொம்ப வேகமாக துள்ளி துள்ளி ஓட முடியும். அது உயரமாக பறந்துட்டுருக்கிற கழுகை மாதிரி நம்மளால் பறக்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்ட மாதிரி தான். இதே மாதிரி கழுகு கடலில் இருக்கிற மீன் மாதிரி நம்மளால் நீந்த முடியலையே அப்படின்னு கவலைப்பட்ட மாதிரி தான். மீன் வந்து மான மாதிரி நம்மளால் ஓட முடியல அப்படின்னு கவலைப்பட ஆரம்பித்தோம் அப்படின்னா அது ஒரு தொடர்கதை தான். இதனால் ஒருத்தரோட ஒருத்தர் ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. ஒவ்வொருத்தரோட சூழ்நிலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். வெளியே தெரிகிறது எல்லாமே உண்மையும் கிடையாது, நம்ம பார்க்குறது எல்லாம் நிஜமும் கிடையாது. அதுக்கு பின்னாடி உள்ள என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியவே தெரியாது. இப்போ ஒருத்தங்க நிறைய பணத்தோட நல்லா வசதியாக இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த வசதியாக இருக்கிறது மட்டும்தான் நம்ம கண்ணு முன்னாடி ஃபஸ்ட்டு தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்க எவ்வளோ வேலை பார்த்துருக்குறாங்க, எவ்வளோ நேரம் உழைச்சிருக்கிறாங்க, அந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. இந்த அளவுக்கு அவங்க முன்னேறி வர்றதுக்கு என்னெல்லாம் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா அந்த விஷயங்களை நம்ம செய்யலாம். பணத்தை பற்றி மட்டுமே நான் சொல்லலை. சில பேர் வந்து நிறைய படிச்சிருப்பாங்க, சில பேர் படிக்காமல் இருப்பாங்க, சில பேர் ரொம்ப அழகாக இருப்பாங்க, சில பேர் தன்னைத்தானே அழகு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க, சில பேருக்கு ஃபேமிலியில் நிறைய மெம்பர்ஸ் இருப்பாங்க, சில பேரோட ஃபேமிலி குட்டி ஃபேமிலியாக இருக்கும். இந்த மாதிரி எதையுமே கம்பேர் பண்ணி பார்த்து நம்ம வந்து சோர்ந்து போகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஹேபிட் இருந்தது அப்படின்னா அதை இன்றைக்கே விட்டுருங்க. கம்பேர் பண்ணதை விட்டுட்டு நம்மளோட வாழ்க்கை என்னவோ அதை பார்த்து போய்கிட்டே இருக்கலாம். அடுத்து சில லேடிஸ்க்கு இருக்கிற பிரச்சனை இது. சில பேர் எல்லாத்துலேயும் நம்ம தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப ஒரி பண்ணிப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணுறதுக்கு அவசியமே இல்லை. எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளோட பெஸ்ட்டு என்னவோ அதை செய்கிறோம், அவ்வளோதான். அதில் நம்ம மட்டும்தான் பெஸ்ட்டாக இருக்கணும், இன்னொருத்தங்க வந்து வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு தான். தப்பு சரி அப்படின்னு சொல்கிறத விட இது நமக்கு நம்மளே கஷ்டம் கொடுத்துக்கிற மாதிரி. அதாவது எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான். இப்போ சமையலுமே நல்லா டேஸ்ட்டாக சமையணும், வந்திருக்கிறவங்களுக்கு வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக தான் செஞ்சு கொடுக்கணும். சின்னதாக ஏதாவது இருந்தால் கூட அதை நினச்சி இது இப்படி ஆயிடுச்சு, இது அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அதை போட்டு திங்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது.
இது வந்து குட்டி பசங்க இருக்கிற வீட்டில் அம்மாமார் வந்து ரொம்பவே கவலைப்படுவாங்க. ஏன்னா எவ்வளோ தான் பொருட்களை அடிக்கடிக்க வச்சாலும் திரும்ப திரும்ப அதெல்லாம் கலைஞ்சிக்கிட்டே இருக்கும். இது ஒரு பெரிய கவலையாகவே மாறி போயிடுது. இது வந்து பசங்க கொஞ்சம் வளர்கிற வரைக்கும் அப்படி தான் அப்படின்னு நம்ம கொஞ்சம் மனசில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம். வளர வளர குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களும் எடுத்த பொருட்களை அந்தந்த இடத்துல வச்சுருவாங்க. வீடும் கலையாத அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் குட்டி பசங்களாக இருக்கும்போது இந்த ஸ்டேஜில் எதுவுமே பண்ண முடியாது. விளையாட தான் செய்வாங்க, எல்லா பொருட்களையும் அங்கங்கே தூக்கி போட தான் செய்வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ட்ரெயின் பண்ணி கொண்டு வர முடியும் அப்படின்னு நம்ம மனசில் நம்ம தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துக்கணும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். இந்த மாதிரி தான் எல்லா விஷயத்துலையுமே. இதுதான் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது அப்படின்னு சொல்கிறோம். இந்த மனப்பக்குவத்தை கொஞ்சம் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா லைஃப் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக போகும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது மற்றவங்கள மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது. அது நடக்கவே செய்யாது. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள மாற்றணும், அடுத்த வீட்டில் இருக்கிறவங்கள மாற்றணும், நம்ம ரிலேட்டிவ்ஸை வந்து மாற்றணும், அவங்க இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இப்படி தான் இருக்கணும், அவங்கள இப்படி மாற்றியே ஆகணும், அவங்க செய்கிறது தப்பு, இப்படி செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்க அப்படின்னு நம்ம புலம்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே நடக்காது. ஏன்னா அதுதான் அவங்க, அது அவங்களோட கேரக்டர், அவங்களோட குணம். அதை வந்து நம்ம எப்படி சேஞ்ச் பண்ண முடியும்? சின்ன குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் தான். ஆனால் பெரியவங்களாக இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து எல்லாத்தையும் திருத்தணும் அப்படின்னு நினைக்கிறதே முடியாத விஷயந்தான். ஏன்னா அதில் நம்ம தோல்வி தான் அடைவோம். அதுக்கு பதிலாக அந்த இடத்துல நம்ம எப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிக்கணும். அப்படி இன்னொருத்தரை மாற்றியே ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வச்சுருந்தீங்கன்னா அதை இன்றைக்கே கைவிட்டுருங்க. அப்படி யாரையுமே நம்மளால் மாற்ற முடியாது. அதுக்கு பதிலாக அதை கண்டுக்காமல் நம்மளோட வேலையில் நம்ம கரெக்டாக எப்படி ஃபோக்கஸாக இருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம யோசித்தோம் அப்படின்னா அதை பார்த்துட்டே அவங்க மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் மாறுங்க நீங்கள் மாறுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் அது நடக்கவே செய்யாது தான். அதனால் ஃபஸ்ட்டு நம்மளை தான் நம்ம மாற்றிக்கணும். அதோட மனசில் எப்போவுமே ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இன்னொருத்தரை மாற்றுறது நம்மளோட வேலையே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அப்படி தான். அவங்கக்கிட்ட நமக்கு என்ன கேரக்டர் பிடிச்சிருக்குதோ அதை மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுட்டோன்னா போதும். பிடிக்காத ஒரு கேரக்டரை இதை மாற்றியே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோன்னா அதெல்லாம் தேவையில்லாதது. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது மற்றவங்க செஞ்ச தவறுகளை நம்ம மன்னிக்கிறதுக்கு பழகணும். மன்னிக்கலை அப்படின்னா நமக்கு தான் கஷ்டம். மன்னிக்காமல் அதையே நம்ம மனசில் ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திகிட்டு இருந்தோம் அப்படின்னா கஷ்டம் யாருக்கு பாருங்கள், நம்ம தான் அதனால் ஃபீல் பண்ண போகிறோம். உண்மையிலே தப்பு பண்ணவங்களுக்கு அது ஞாபகத்தில் கூட இருக்காது. அந்த நேரத்தோடு அவங்க மறந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம தான் அதை ஞாபகத்தில் வச்சு வச்சு ஃபீல் பண்ணிகிட்ருப்போம். எடுத்துக்காட்டாக நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை யாரோ பேசுகிறாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சமாக அந்த இடத்துலேருந்து விலகி வரதான் பார்க்க முடியும். இல்லை வேணும்னே தொடர்ந்து இந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த நபரை விட்டே கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறது தான் நல்லது. ஆனால் சில பேர் வந்து பேச்சுவாக்கில் ஏதோ சொல்லியிருப்பாங்க, அந்த மாதிரி பேசுகிறோம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு ஒரு ஞாபகத்தில் இருக்காது, மறந்து போயிருப்பாங்க. ஆனால் நம்ம கேட்டுட்டு இருக்கிற நம்ம வந்து அதை நல்ல ஞாபகத்தில் வச்சுட்டு இதனால தான் அப்படி பேசியிருப்பாங்களோ அதனால தான் அப்படி பேசியிருப்பாங்க அப்படின்னு நம்மளே ஓவராக திங்க் பண்ணி திங்க் பண்ணி அதை வந்து ஒரு கவலையாக மாற்றி கொண்டு போகக்கூடாது. இது எல்லாமே நம்மளோட சந்தோஷத்துக்கு நம்மளே ஒரு பெரிய தடையாக இருக்கிற மாதிரி தான். சின்ன சின்ன விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்களாகவே பார்த்துட்டு போயிட்டோம் அப்படின்னா பெருசாக ஃபீல் பண்ண தேவையில்லை. ஆனால் உண்மையை சொல்ல போனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு தான் பெண்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
இது எல்லாத்துலேயும் நம்ம தெளிவாக இருந்துட்டோம் அப்படின்னாலே போதும். நமக்கு என்ன வேணும், நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற முடிவு மட்டும் நம்மக்கிட்ட இருந்தால் போதும். இந்த மாதிரி விஷயங்களை ஒரு பொருட்டாகவே நம்ம நினைக்க மாட்டோம். அதனால அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மளோட வேலை என்னது அப்படிங்கிறதுல மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸ். இந்த மாதிரி நம்மளை திசை திருப்புற மாதிரி யாராவது ஏதாவது பேசுவாங்க, வைப்பாங்க. அந்த பேசிகிட்டு இருக்கிறதே நம்ம நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம போக வேண்டிய வழியே மறந்துடுவோம். போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரவும் முடியாது, செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடிக்கவும் மாட்டோம். அதை பற்றியே யோசிச்சுட்டு வேலையும் அப்படியே முடங்கி இருக்கும் பாருங்கள். கடைசியில் கவலைப்பட்டது மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். எப்போவாவது இந்த மாதிரி யோசனைகள் வரும்போது உடனே இப்போ நம்மளோட வேலை என்ன, அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நம்மளோட வேலையை மட்டும் கவனமாக போய்க்கிட்டே இருக்கணும். ஏன்னா இன்னொருத்தரை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் ஏதாவது மாறப்போகுதா? எதுவுமே மாறப்போகுதில்லை. நம்ம நம்மளோட வேலையை செய்ய ஆரம்பிக்கும் போது தான் நம்மளோட லைஃப் ஏதாவது மாறும். அதனால் எப்போவுமே மற்றவங்களை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறத விட்டுருங்க. நம்ம வீடு, நம்மளோட குடும்பம், நம்மளோட வாழ்க்கை, இதை மட்டும் யோசிச்சுட்டோம் அப்படின்னா லைஃப் வந்து அப்படியே தெளிவாக இருக்கும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மக்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை நினச்சி ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம பழகணும். எடுத்துக்காட்டாக ஒருத்தர்கிட்ட ரொம்ப பணம் இருக்குது, ரொம்ப வசதியாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ஆரோக்கியம் இல்லை, ஹெல்த் இல்லை, அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போய்கிட்டு ரொம்ப வந்து உடம்பு வந்து சரி பண்ண முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டமான விஷயம். அந்த பணத்தை வச்சு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் நம்ம நினைக்க வேண்டியது, நம்ம வந்து பணம் இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் ஹெல்த்தாக ஆரோக்கியமாக இருக்கிறோமே அப்படின்னு நினச்சி நிம்மதியாயிக்கணும். நமக்கு ஆரோக்கியம் இருக்குதே அதுவே போதுமே, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப முக்கியமானது நம்மளோட உடம்பு தான். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி தான் எல்லா விஷயத்துலையுமே நம்மக்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை தேடி தேடி ஃபீல் பண்ணுறதை விட நம்மகிட்ட இருக்கிறது என்னவோ அதை நினச்சி நம்ம ஹாப்பி ஆகணும். ஏன்னா இல்லாததை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கும்போது இருக்கிறது எதுவுமே நம்ம ஞாபகத்தில் வராது. அதனால தான். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எந்த வேலை செஞ்சாலும் அதை லவ் பண்ணிகிட்டே செய்கிறது தான். நம்மளோட வேலை எதுவாக இருந்தாலும், அது சமைக்கிறதோ இல்லை துணி துவைக்கிறதோ இல்லை வெளியே போய் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதோ இல்லை ஒரு ஃபேக்ட்ரியிலே ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும், எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை நம்ம ரசித்து அதை வந்து லவ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா அதுவே நம்ம லைஃப் சேஞ்ச் ஆகிறதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்கும். ரொம்ப சாதாரணமான வேலையாக இருந்தாலும் அந்த வேலை அது நம்மளோட வேலை. எதுவாக இருந்தாலும் முழு ஈடுபாடோடு செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த வேலை நமக்கு ரொம்பவே பிடிச்சி போகும். அதை நம்மளே ரசிக்க ஆரம்பிச்சிருவோம். சின்ன வேலையாக இருந்தாலும் அதில் நம்ம ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டாகவே மாறிடுவோம். இதனால தான் சொல்லுவாங்க, அன்போடு சமைச்சா அந்த சமையலே கொஞ்சம் கூடுதல் ருசியோடு இருக்கும் அப்படின்னு. இது அப்படியே நம்ம லைஃபுக்கு பொருந்தும். இப்போ வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணுறதை விட வீட்டில் எப்படி நம்ம வேலைகளை ரசித்து செய்யலாம் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா நம்ம வீடே ரொம்ப அழகாக மாறிடும். இப்போ நம்ம கேட்ட இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் மாதிரி தெரியலாம். ஆனால் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், நல்ல நிம்மதியாகவும் ஃபீல் பண்ணுவோம். இதில் எதையாவது மாற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.